வதந்தி தில்லுமுள்ளு திமுக உஷார் பாயிண்ட் போட்டு எச்சரிக்கை விடுத்த எடப்பாடி பழனிசாமி. தேர்தல் என்று வந்தாலே அதை நேர்மறையாகவும் நேர்கொண்டும் களமாடுகின்ற இயக்கம் அதிமுக என்பதை மீண்டும் பறைசாற்றுகின்ற விதமாக நடந்து முடிந்த நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலை அதிமுகவினர் நேர்மையாகவும் நெஞ்சுரத்தோடும் கண்ணியத்தோடும் எதிர்கொண்டு முடித்திருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அது குறித்து அவர் அறிக்கையில், இந்த விடியா திமுக எந்த தேர்தல் ஆனாலும் மற்ற புறவாசல் வழியாக ஆட்சியை பிடிக்கலாம், எப்படி வாக்காளர்களின் கவனங்களை திசை திருப்பி மடைமாற்றி அவர்களின் வாக்குகளை களவாடலாம் என்ற எண்ணத்தோடு தொடர்ந்து தேர்தலில் வாக்குகளை களவாடி புறவாசல் வழியாகவே ஆட்சி கட்டிலில் ஏறி பழக்கப்பட்டவர்கள். அதை தொடர்ந்து செய்வதற்கு உண்டான முயற்சியை இந்த தேர்தலிலும் எடுத்திருக்கிறார்கள் என்று திமுகவை கடுமையாக விமர்சித்துள்ளார். மேலும் அவர் கூறியதாவது, வாக்கு எண்ணும் பணி நடைபெறும் நாளில் தம் கழகத்தின் சார்பிலும் கூட்டணி கட்சிகளின் சார்பிலும் முகவர்களாக நியமிக்கப்பட்டிருக்கும் அனைவரும் மிகுந்த கவனத்துடனும் விழிப்புடனும் பணியாற்றி வெற்றி கனியை சிந்தாமல் சிதறாமல் பெற்று கழகத்திற்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் சமர்ப்பிக்கும் வகையில் பின்வரும் அம்சங்களை நினைவில் கொண்டு பணியாற்றிட வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். மேலும் அந்த கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு ஐந்து விஷயங்களை பார்த்தீங்கன்னா கொள்கைகள் மாதிரி அறிவிச்சிருக்காரு. அதை பற்றி தெளிவாகவும் சொல்லியிருக்காரு. இருந்தாலுமே இந்த விஷயத்தில் வந்து மிக முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, வாக்கு எண்ணும் பணியில் ஈடுபட்டு உள்ளவர்கள் யாரேனும் மாற்றுக் கட்சியினருக்கு ஆதரவாகவும் முறைகேடாகவும் செயல்படுகிறார்களா என்பதை உன்னிப்பாக கண்காணித்து குறைகள் இருப்பின் சம்பந்தப்பட்ட மேலதிகாரிகளுக்கு உடனடியாக தகவல் தெரிவித்து உரிய தீர்வினை காண வேண்டும் அப்படின்ற ஒரு முக்கியமான பாயிண்ட்டையும் சொல்லியிருக்காங்க. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அறிக்கையில் வந்து கண்டிப்பாக திமுக வந்து மிக கொச்சையாக பார்த்தீங்கன்னா விமர்சனம் அப்படின்றது பண்ணியிருக்கிறத நீங்களும் புரிஞ்சிருந்திருப்பீங்க. திமுகவினர் வதந்திகளை பரப்புவதிலும் தில்லுமுள்ளு செய்வதிலும் வன்முறையில் ஈடுபடுவதிலும் மிகவும் கைதேர்ந்தவர்கள் என்பதை இந்த நாடே நன்கு அறியும் என்று எடப்பாடி பழனிசாமி மிகவும் ச- கடுமையாக சாடி தெரிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.